ஹாய் ஆல், அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர் வகைகள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஸோ தொடர் வகைகள் அப்படின்னு சொன்னால் எது எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இந்த நாலுல இருந்து கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வினாக்கள் கேட்பாங்க. இது இல்லாமல் நமக்கு கேள்வித்தாள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ கட்டாயமாக இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக, அதாவது இந்த வீடியோடைய கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என்னென்ன இருக்குது. இப்போ சில இடங்களில் தன்வினைனா என்னன்னு தெரிஞ்சிருது, பிறவினைனா என்னன்னு தெரியுது, எனக்கு அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் தன்வினையா செய்வினையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஏற்படும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணாதவங்க ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ளர போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா தன்வினை அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தன்வினைனா முதல்ல என்ன மீனிங் அப்படிங்கிறது தெரியணும். தன்வினைனா ஒன்றும் இல்லை. ஸோ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க. தன் அப்படிங்கிறது என்ன குறிக்குதுன்னு வச்சுங்க, வினைனா செயல். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை. இது நம்ம கூற்றுப்படி எப்படி சொல்லலாம்னா, எழுவாய் ஒரு செயலை செய்வது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். செயலை செய்வது அதுதான் தானே ஒரு செயலை செய்தால் அதுக்கு பேர் தன்வினை. இது எளிய விளக்கத்துக்கு தானே ஒரு செயலை செய்வது. இப்போ எக்ஸாம்பிள், முருகன் பாடினான், ராமன் எழுதினான், ரகு சென்றான். இதெல்லாம் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் இதுல இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சொற்கள் இருக்குன்னு பார்க்கணும். முருகன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இந்த சொல்லுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலை. அப்போ ஒரு பெயர் அப்படிங்கிறது அந்த பயனிலை ஏற்கும் போது அதுக்கு பேர் என்னன்னு சொல்லணும்னா எழுவாய்ன்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்க வேண்டியதுதான். எழுவாய்ன்னு சொன்னா பெயர் சொல் தானே அப்படின்னா ஒரு தொடர்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர் சொற்கள் வரும். அப்போ வரக்கூடிய எல்லா பெயர் சொல்லையும் நம்ம எழுவாய்ன்னு சொல்லக்கூடாது. அந்த தொடரில் இருக்கக்கூடிய பயனிலை எந்த பெயரை குறிக்குதோ அதுக்கு பேர் தான் எழுவாய். இந்த இடத்துல பாடினான் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா முருகன் குறிக்குது. அப்போ முருகன் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கார் அப்படிங்கிற பொருள். இப்போ முருகனே இந்த வேலையை செஞ்சிருக்கிறதால இதுக்கு பேர் தன்வினை. அடுத்தது இங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதினான் அப்படின்னு இருக்கா.
யார் எழுதுனா அப்படிங்கிற இந்த கேள்வியை கேட்கும்போது இந்த எழுதினான்ங்கிற இந்த பயனிலை இதுல வந்து பார்த்தீங்கன்னா செயல் என்ன, பயனிலைன்னா இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஒரு தொடர்ல செயலை விளக்கக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வினைச்சொல் இருக்கும். ஆனால் வினைச்சொல் மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் அப்படிங்கிறது கூட பயனிலை கொண்டு முடியலாம். வினைச்சொற்கள் அதாவது வினை முற்று வரலாம், வேங்கோல் வினை முற்று வரலாம், வினாச்சொல் கூட வந்து பார்த்தீங்கன்னா பயனிலையா வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். அப்போ பெரும்பாலும் ஒரு தொடர்ல வந்து பார்த்தீங்கன்னா பயனை நமக்கு கூறக்கூடியதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல எழுதுதல் அப்படிங்கிறது தான் இங்க வரக்கூடிய செயல். அது பயனிலைங்கிறது செயலை நமக்கு இங்க உணர்த்திருச்சு. ஆனா இந்த செயலை யாரு செய்யறாங்கன்னு பார்க்கும்போது இந்த தொடர்ல இருக்கக்கூடிய ராமன். அப்ப ராமன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கான்னு தெளிவா தெரியுது. இப்ப ராமனே அந்த வேலையை செஞ்சதால அதுக்கு பேர் தன்வினை. ரகு சென்றான் அப்படின்னும் போது சென்றான் யாரு? ரகுவை குறிக்குது. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்வினை. தன்வினைனா தானே ஒரு செயலை செய்யக்கூடியது. இன்னும் எளிமையா சொல்லணும்னா அந்த தொடரில் இருக்கக்கூடிய பயனிலை அதில் இருக்கக்கூடிய எழுவாயே குறித்து வரும். இதுக்கு பேர் தான் தன்வினை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா இதுல பிறவினை அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா பாருங்க, பிற வினை, வினைனா செயல். அப்போ இந்த இடத்துல செயலை செஞ்சவங்க இதுல இருக்கக்கூடிய எழுவாயா இருக்காது, செயலை செய்ய காரணமானவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய். ஒரு செயலை வேறொருவர் செய்வது பிறவினை. இங்க வரக்கூடிய இந்த பயனிலை அதெல்லாம் பாருங்க. இங்க அடக்கினான் அப்படிங்கிறது இருக்கு. அடக்கினான் முருகனை குறிச்சாலும் ஆனா அடங்கியவன் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பொருள். அடங்கியவன் யாரு அப்படின்னா அங்க முருகன் கிடையாது. அடக்குதலுக்கு காரணமானவன் தான் முருகனே தவிர அடங்கியவன் வேற ஒரு நபர். அப்ப இதுல வரக்கூடிய அந்த பயனிலை அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய எழுவாயை சாராம வேற ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா சேருது. கற்பித்தான். கற்பித்தான் யாரு அப்படின்னா ராமன். ஓகேவா? ஆனா ராமன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிதான் கொடுத்திருக்காரு, அவருக்கு சொல்லி கொடுக்கல, சொல்லி கொடுத்தது வேறு ஒருவருக்கு. அடுத்தது இந்த இடத்துல பாட வைத்தால், பாடினால்னு வந்தாதான் அந்த தன்மனை. பாட வைத்தால் வை அப்படின்னும் போது பாடுவதற்கு காரணமானவர் தான் வள்ளியே தவிர பாடல் பாடியது வேறொரு நபர். அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது, எழுவாய் ஒரு செயலை செய்யும், அது அவருக்கே உரியதா இருந்தா பயனிலை, அதுக்கு பேரு தன்வினை. அதுவே பயனிலை வேறொரு நபரை குறித்து வருது அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை. இந்த இடத்துல இந்த சொல் உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கலாம். ராமன் கற்பித்தான், இப்ப கற்பித்தவன் ராமன் தானே, அப்ப அவர் தானே அந்த செயலை செஞ்சார் அப்படின்னா அவர் அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கற்றான் அப்படின்னு சொல்லும் போது தான் வந்து நமக்கு தன்வினையா வரணும். கற்பித்தான் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல வரக்கூடிய இந்த பி அப்படிங்கிறது வேற ஒரு ஆளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க அப்படிங்கிறத குறிக்கும். அப்போ நமக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த பிறவினையில நமக்கு இந்த இடத்துல விகுதிகள்லாம் என்ன வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வி பி அப்படிங்கிறது வரலாம். இப்போ எக்ஸாம்பிள் உண்டான் அப்படின்னு சொன்னா உண்பித்தான் அப்படின்னு வரும். அப்போ உண்டான் அப்படிங்கிறது தன்வினைக்கு உரியதா வரும். உண்பித்தான் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல இந்த வியை வச்சு நம்ம ஈஸியா கண்ணை மூடிட்டு என்னன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிறவினைன்னு சொல்லிடலாம். அடுத்தது கற்றான். இந்த கற்றான் அப்படிங்கிறது தன்வினைக்கு உரியதா வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுவே கற்பித்தான் அப்படின்னு இந்த பி வந்ததால இது பிறவினைக்கு உரியதா வந்து பார்த்தீங்கன்னா வரும். செய்தான், செய்வித்தான். இப்போ தெளிவா தெரிஞ்சுக்கிட்டது இந்த வி பி இது வந்து பார்த்தீங்கன்னா விகுதிகளா வருது அப்படின்னா பயனிலையில இது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினைக்கு உரியதா வரும். இது மட்டும் இல்லாம நீங்கு நீக்கு, ஓடியது ஓட்டினான், அடங்கு அடக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரும். ஸோ இந்த பக்கம் இடதுபுறம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினைக்கு உரியது, இந்த பக்கம் வலதுபுறம் இருக்கிறதெல்லாம் பிறவினைக்கு உரியதா வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ எக்ஸாம்பிள் பதவி நீங்கினார் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க, அவரா என்ன பண்ணிருக்காரு, அந்த பதவியிலிருந்து நீங்கி இருக்காரு அப்படின்னு ஒரு பொருளை தருது. அதுவே பதவி நீக்கினார் அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்ப இந்த இடத்துல நீக்கினார் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நபர் அவரை பதவியிலிருந்து என்ன பண்ணிருக்காரு, நீக்கி இருக்காரு அப்படின்னு வருது. இப்போ இந்த மேல இருக்கிறது அவரா வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுல அதுக்கு பேர் தன்வினைன்னு சொல்றோம். கீழே இருக்கிறது நம்ம வேற ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நீக்கினதால அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், பிறவினை அப்படின்னு சொல்றோம்.
சைக்கிள் ஓடியது, அப்படி இல்லைன்னா இதுக்கு பந்து உருண்டது. இந்த ரெண்டு இடத்துலையும் வரக்கூடிய பயனிலை கவனிங்க. சைக்கிள் ஓடியது அப்படின்னும் போது சைக்கிளா ஓடி இருக்குது, அதுவா தானா தன்னிச்சையா வந்து பார்த்தீங்கன்னா இயங்கி இருக்குது. அப்போ பயனிலை இங்க இருக்கக்கூடிய இந்த சைக்கிள் அப்படிங்கிற எழுவாயை குறித்து வருது. இங்க உருண்டது எது அப்படின்னும் போது பந்து தானா உருண்டிருக்கு அப்படின்ற ஒரு பொருள் வருது. அதுவே சைக்கிள் ஓட்டினான் அல்லது பந்து உருட்டினான். அப்ப இந்த இடத்துல வரக்கூடியதை பாருங்க, பயனிலையில் வரக்கூடியது. அதுக்கு காரணமானவர் இன்னொரு நபர். அப்ப அது இன்னொரு நபரை குறிக்குது. இங்க இருக்கக்கூடிய அதே எழுவாயை சாரல, ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நமக்கு வேறு சில பெயர்களோட சேர்த்து கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலையை வந்து நீங்க தெளிவாக பார்க்கணும். தெளிவாக பார்த்து அதிலே இருக்கக்கூடிய எழுவாயை குறிக்கிறதா வேறு ஒன்றத்தை குறிக்குதான்னு பார்க்கணும். இதுதான் தன்வினை பிறவினை. ஃபர்ஸ்ட் இது ரெண்டும் முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா செய்வினை செயப்பாட்டு வினை பார்க்க போறோம். எக்ஸாம்ல கேட்பாங்களா? கட்டாயமா கேட்பாங்க. செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினை என்ன? ஃபர்ஸ்ட் செய்வினைனா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன மீனிங்னா வினை செய்தவரை முதன்மைப்படுத்தும். எப்படி தன்வினை பார்த்தோமோ அதே போல, அதாவது தன்வினையில நம்ம என்ன சொல்றோம், எழுவாயே ஒரு செயலை செய்யும் பார்த்தோம். அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய பயனிலை எழுவாயை சார்ந்தவர், அதாவது வினை செய்தவரை முதன்மைப்படுத்தும். பயனிலை எழுவாயை குறிக்கும். அடுத்து மூணாவது இரண்டாம் வேற்றுமை உருபு, அதாவது ஐ அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? ஐ ஏற்று வரும். இங்க ஏற்று வரும் தான் சொல்லியிருக்கேன். கட்டாயமா வெளிப்படையா வரணும் கிடையாது. எதுல வரும்னா செயபடு பொருள்ல வரும். நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. இரண்டாம் வேற்றுமை ஏற்று வரும்னா அந்த தொடர் இரண்டாம் வேற்றுமை ஏற்பதாக இருக்கும். அதுல செயபடு பொருள் இருக்கும். அந்த செயபடு பொருள்ல ஐங்கிறது ஒண்ணு வெளிப்படையாவோ அல்லது மறைஞ்சோ வரும். கட்டாயமா ஐங்கிறது வரும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கம். அப்போ இதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையில் இருக்கக்கூடிய இயல்பு. இப்போ இந்த செய்வினை அப்படிங்கிறது எப்படி அமையும் சொல்லி பார்த்தோம்னா இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெயர்கள் வரும். மூன்றாவதா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பயனிலை வரும். இப்படி அமையலாம். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஐ அப்படிங்கிறது மறைஞ்சோ வெளிப்பட்ட கூட வரலாம். கவிதா சட்டை தைத்தாள்.
முருகன் பால் பருகினான், ஆளுநர் கொடியை ஏற்றினார். ஃபர்ஸ்ட் இந்த தொடரெல்லாம் கவனிங்க. இந்த தொடரில் இருக்கக்கூடிய பயனிலை போய் பாருங்க. தைத்தால், அதாவது இந்த வினைமுற்று அப்படிங்கிறது, இந்த தைத்தால் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு ஸோ இது நேரடியாகவே இந்த தொடர் இருக்கக்கூடிய கவிதா அப்படிங்கிற பெயரை குறிக்குது. அப்போ இது பயனிலை, தைத்தல் அப்படிங்கிற செயல், இது வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறது எழுவாய், இது ரெண்டும் வந்துருச்சு. இங்க ஒரு பெயர் இருக்கு, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு பேர் தான் செயபடு பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்போ எழுவாய் பயனிலைக்கு அடுத்து இன்னொரு பெயர் வருதுன்னா அது செயபடு பொருள். கட்டாயமா இந்த இடத்துல செயபடு பொருள் ஏற்று வந்திருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது செயபடு பொருளா இல்லையா, ரெண்டாவது பெயர் வந்துட்டாலே அதை நம்ம செயபடு பொருள்னு சொல்லிடலாமா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் செயபடு பொருள் ஏற்று இருக்குன்னா ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா எதை, யாரை, எவற்றை, இந்த கேள்வியை கேட்டு பார்க்கணும். இந்த கேள்வியை கேட்டு பார்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தி வருதான்னு பார்க்கணும். இப்போ இந்த தொடர்ல தைத்தால் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? கவிதா குறிக்குது. அதுவே எதை தைத்தால் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன வருது? விடையா சட்டையை தைத்தால் அப்படின்னு வருது. அப்போ எதை அப்படிங்கிற இந்த கேள்வி இங்க பொருந்தி வருது. அப்போ இது கட்டாயமா செயபடு பொருள். இந்த மூன்று கேள்விக்கும் விடையாக வந்து பார்த்தீங்கன்னா எது வருதோ அது வந்து செயபடு பொருளா இருக்கும். அடுத்து பாருங்க, முருகன் பால் பருகினான். முருகன் எதை பருகினான்? பாலை பருகினான். அடுத்தது ஆளுநர் கொடியை ஏற்றினார். ஆளுநர் எதை ஏற்றினார்? கொடியை ஏற்றினார். அப்போ நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது இந்த கேள்விகளுக்கெல்லாம், அதாவது எதை, யாரை, எவற்றை அப்படின்னு இந்த ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு கேள்வியா கேட்கும்போது அது அந்த தொடர்ல செயபடு பொருள் இருந்தா கட்டாயமா செயபடு பொருளை ஏற்கதா இல்லைன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா செயப்பாட்டு வினை அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் செயப்பாட்டு வினைனா என்ன? ரெண்டுமே வினைன்னு தான் சொல்றோம். செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்றோம்னா செய்வினையில என்ன சொன்னோம்? அந்த நபர் யாரு அப்படிங்கிறத காட்டுன்னு சொன்னோம். அதாவது அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா யாரு செய்யறாங்களோ அந்த செய்யக்கூடிய நபரை காட்டுன்னு சொன்னோம். செயற்பாட்டு வினைனா என்ன அர்த்தம்னா செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை. இதே கேள்வியா கேட்டிருக்காங்க, செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை. அது வந்து நீட்டா எழுதுங்க, செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை அப்படிங்கிறது. ரெண்டாவது இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருவு வரும். ஆள் எனும் மூணாம் வேற்றுமையும் மூன்றாம் வேற்றுமை கூட அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றோடு, அதாவது பயனலின்னு வந்து பார்த்தீங்களா, அந்த பயனலியோடு படு பட்டது, பெரு பெற்றது ஆகியவை வரும். இப்போ ஒரு செய்வினையை செயற்பாட்டு வினையா மாற்ற முடியும். அதே போல ஒரு செயற்பாட்டு வினை கொடுத்தாங்கன்னா செய்வினைன்னு மாற்ற முடியும். முதல்ல செய்வினை என்னன்னு பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த தொடரில் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் செய்வினைன்னு பார்த்தோம். கவிதா சட்டை தைத்தாள் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு தொடர் கொடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செயற்பாட்டு வினையா மாற்ற சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுல இருக்கக்கூடிய அந்த செயல்படு பொருளை எழுவாயா கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் செயல்படு பொருள். இந்த செயல்படு பொருள்ல ஐ வந்து நமக்கு மறைஞ்சுதான் வருது, வெளிப்படையா வரல. அதுவே ஐ வெளிப்படையா வந்துச்சுன்னா அந்த ஐயை நீக்கிடணும். ஐயை நீக்கி அதை என்ன பண்ணணும், எழுவாயா போடணும். அப்போ சட்டை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அந்த செயல்படு பொருளை எழுவாயா மாத்தியாச்சு செயற்பாட்டு வினையில. கவிதா அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா, இந்த பெயரோடு ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேர்க்கணும். தைத்தால் அப்படிங்கிற படுபட்டது அப்படிங்கிறத சேர்க்கணும். அப்போ இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாறும்னா, சட்டை கவிதாவால் தைக்கப்பட்டது, இப்படி மாறிடும். முன்னாடி என்ன பார்த்தோம், ஆளுநர் தேசிய கொடி ஏற்றினார் அப்படின்னு சொன்னோமா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய செயல்படு பொருள் என்ன, தேசிய கொடி. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எழுவாயா போடுறோம். தேசிய கொடி எழுவாய் கூட என்ன சேர்க்கணும், ஆள் அப்படிங்கிறத சேர்க்கணும். ஏற்றப்பட்டது. இங்க கீழே இதுதான் இந்த பயனிலை அப்படிங்கிறது. இந்த இடத்துல போய் பாருங்களா, தைக்கப்பட்டது, ஏற்றப்பட்டது. இந்த பயனிலை குறிக்கக்கூடியது வினை செய்தவரை குறிக்குதா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருளை குறிக்குதா அப்படிங்கிறத பாருங்க. தைக்கப்பட்டது அப்படின்றது இது எதுங்கிற கேள்வி கேட்கும்போது சட்டை அப்படிங்கிற பொருள் வருது. ஏற்றப்பட்டது என்ன ஏற்றப்பட்டது, தேசிய கொடி ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினைன்னு சொல்லியிருக்கோம். அப்ப இங்க வரக்கூடிய இந்த பயனிலை நேரடியாக எதை குறிச்சு வருதுன்னா செயல்படு பொருளை தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்துது. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செயற்பாட்டு வினைன்னு சொல்றோம். இப்ப இந்த செயற்பாட்டு வினையில வெறும் வினை மட்டும் இல்ல, படுபட்டது மட்டும் வரது கிடையாது, இன்னும் சிலதெல்லாம் வருது. உன், பெரு, போயிற்று, ஆயிற்று, இந்த மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா வருது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மருவி வந்துருச்சு, அதாவது மாறி மாற்றம் பெற்று வழங்கப்பட்டு வருது. இதுக்கு முன்னாடி வந்து செய்வினையை செயற்பாட்டு வினையை மாற்ற முடியும். ஒரு செயற்பாட்டு வினைன்னு சொன்னாங்கன்னா செய்வினையா மாற்ற முடியும். செயற்பாட்டு வினைன்னு சொன்னா என்ன இருக்கும், நமக்கு ஆள் அப்படிங்கிறது இருக்கிறோம், அந்த படுபட்டது இருக்கும், அதை நீக்கி அப்படியே செய்வினையா வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும். இப்போ இந்த மாதிரியான தொடர்கள் அந்த மாதிரி மாற்ற முடியாது, வெறும் செயல்படு பொருள் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், கோவலன் கொலையுண்டான் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த வகையான தொடர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது என்ன அப்படின்னா இந்த இடத்துல உன் அப்படிங்கிறது வருது. இந்த உன் வந்தா அது நம்ம என்னன்னு சொல்லணும்னா செயற்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போ கோவலன் கொலை உண்டான், யார் கொலை உண்டான் போது கோவலன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறிக்குது. அடுத்தது கடன் பெற்றான் அப்படின்னு சொல்றாங்க. எதை பெற்றான் அப்படின்னா கடனை பெற்றான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா கடன் பெறப்பட்டது அப்படின்னு எழுதிங்க, அப்பதான் வந்து குழப்பம் வராது. அடுத்தது உடைந்து போயிற்று, வீடு கட்டியாயிற்று, பணம் காணாமல் போனது. இந்த மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துணை வினைகளை பெற்று வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா போயிற்று, இங்க ஆயிற்று, இங்க போனது அப்படிங்கிறது வருது. இந்த மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றுகளை பெற்று வரும். இந்த மாதிரி பெற்று வந்தாலும் இது நம்ம என்னன்னு சொல்லணும்னா செயற்பாட்டு வினைத்தொடர்னு சொல்லணும். இது கட்டாயமா அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்க. இப்போ அந்த சந்தேகத்துக்கு வந்துடும். ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருப்போம்னா ஒரு தொடர் வந்து பார்த்தீங்கன்னா தன்மையா சில நேரத்தில் இருக்குது, சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையா இருக்குது. அப்போ என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டுமே ஆப்ஷன்ல இருக்கா அப்படின்னா ரெண்டுமேலாம் மோஸ்ட்டாக ஆப்ஷன்ல இருக்காது. ஓகே, எதனா ஒன்று தான் இருக்கும், ஒன்று தன்வினை இருக்கும், இல்லைன்னா செய்வினை இருக்கும். ஆனால் தன்வினையா செய்வினையாங்கிறது எப்படி கட்டாயமாக கண்டுபிடிக்கிறதுனா, இப்படி ஒரு தொடர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தொடர் முருகன் கோவில் சென்றான், கவிதா பாடம் படித்தாள், இந்த மாதிரி ரெண்டு இருக்கு. இது எது தன்வினை எது செய்வினை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஸோ இந்த இடத்துல இதை கொடுத்துட்டு தன்வினையும் இருக்கு செய்வினையும் இருக்கு ஆப்ஷன் அப்படின்னா இதுல செயற்பாடு பொருளே நமக்கு வரல. ஏன் வரல? முருகன் கோவில் சென்றான் அப்படின்றோம். முருகன் எங்கு சென்றான்னு கேட்கும்போது தான் கோவில் சென்றான் அப்படின்னு வருது. ஆனா இந்த இடத்துல செயல்படு பொருள் இந்த தொடர் ஏற்குது அப்படின்னா ஏற்கலையே. யாரை எதை எவற்றை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐ கொண்டு வரக்கூடிய கேள்விகளுக்கு இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செயல்படு பொருள் பொருந்தி வருதான்னு பார்க்கணும். எதை சென்றான், யாரை சென்றான், எவற்றை சென்றான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க முடியுமானா கேட்க முடியாது. எங்கு சென்றான் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், எதற்கு சென்றான் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல கூ தான் வருது. நமக்கு செயல்படு பொருள்னா ஐ தான் வரணும். அப்போ இது செயல்படு பொருள் ஏற்கவே இல்லை. இது என்னவா தான் வரும்னா தன்வினையா தான் வரும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது செய்வினைன்னு சொல்லவே கூடாது, இது கட்டாயமா தன்வினை.
அடுத்து இந்த தொடர் பாருங்க, கவிதா பாடம் படித்தாள் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க. இந்த இடத்துல நமக்கு இது செயல்படு பொருளை ஏற்று வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னா, எதை படித்தாள் அப்படின்னும் போது பாடத்தை படித்தாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாடம் அப்படிங்கிற இந்த ஐ அப்படிங்கிற செயல்படு பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இந்த செயல்படு பொருள் ஏற்குது. இப்ப கவிதா எதை படித்தால்னா பாடத்தை படித்தாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இது நமக்கு என்னவா வரும்? தன்வினையாகவும் வரும், செய்வினையாகவும் வரும். ரெண்டுமே ஆப்ஷன்ல இருக்காது. ஆப்ஷன்ல இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தன்வினையே போடுங்க. ரெண்டுமே இருந்தா. ஏன் தன்வினைன்னு போடணும் அப்படின்னா, படித்தால் அப்படிங்கிற இந்த பயனிலை ஒருவருக்கு மட்டுமே உரியதா இருக்கு. அப்ப தனக்கு மட்டுமே உரியதா இருந்தா அதுக்கு பேர் தன்வினை. பொதுவா இருக்கு அப்படின்னும் போது இப்ப கவிதா பாடம் நடத்தினால் அப்படின்னு சொல்றாங்க வச்சுங்க. நடத்தினால் அப்படிங்கிறது அது அவளுக்காக நடத்த போறது இல்லை. அங்க இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களுக்காக தான் நடத்திருப்பாங்க. இப்ப எதை நடத்தினால்? பாடத்தை நடத்தினால் அப்படின்னு சொல்லும்போது இது என்னவா வரும்? நமக்கு செய்வினையா வரும். இந்த இடத்துல இதை தன்வினைன்னு போடக்கூடாது. அப்போ இந்த பயனிலை அப்படிங்கிறத பாக்குறீங்க. இந்த பயனிலை ஒருவருக்கு மட்டுமே உரியது அப்படின்னா அது தன்வினையா வரும். இது எப்ப ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்திருந்தா மட்டும்தான் நீங்க பயனிலையை கொண்டு முடிவு பண்ணணும். பெரும்பாலும் அந்த மாதிரி அமையாது. அதே போல இந்த இடத்துல நடத்தினால் அப்படின்னு சொல்லி பாருங்க, அவளுக்காக நடத்தல, பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக நடத்திருக்காங்க? மாணவர்களுக்காக நடத்திருக்காங்க. அப்போ பயனிலை பொதுவாக இருக்குது அப்படிங்கிறது இதில் அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷன்ல செய்வினை இருந்தால் செய்வினை தான் போடணும். ரெண்டுமே இருந்தால் செய்வினை வரும். ரெண்டுமே இல்லைன்னா எதனா ஒன்று இருக்கும், ஒன்று செய்வினை இருக்கும் அல்லது தன்வினை இருக்கும். ரெண்டுமே பொருந்தி வராது. அப்படி பொருந்தி வந்தாலும் நீங்கள் பயனிலையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ப முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னா, இதுலேயே செயல்படு பொருள் குன்றிய வினை அப்படின்னு ஒன்று இருக்கும். ஃபர்ஸ்ட் செயல்படு பொருள் குன்றா வினை பார்ப்போம், அடுத்து குன்றிய வினை பார்ப்போம். இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னா, குன்றா வினைனா குறையல அப்படின்னு அர்த்தம். செயல்படு பொருள் இருக்குது, ஆனா வெளிப்படையா வராம இருக்கும். செயல்படு பொருளை ஏற்கும், அதுல வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள் வெளிப்படையா வராம கூட இருக்கும். இந்த தொடரெல்லாம் கவனிங்க.
இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னவா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தன்வினையா வந்திருக்குது. ஆனா ஆப்ஷன்ல குள்ள அந்த மாதிரி என்ன கேட்குறாங்கன்னா செய்வினை அப்படின்னு சொல்றாங்க, செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்றாங்க, செயற்படு பொருள் குன்றிய வினை அப்படின்னு சொல்றாங்க, செயற்படு பொருள் குன்றா வினை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா செயற்படு பொருள் குன்றா வினை அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல முருகன் படித்தான் அப்படின்றோம். செயற்படு பொருள் இந்த தொடர் ஏற்குதான்னு பார்க்கணும். செயற்படு பொருள் ஏற்குதான்னு எப்படி பார்க்கறது? எதை, யாரை, எவற்றை அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டு பார்த்து அதுக்கு பொருத்தமா செயற்படு பொருள் பொருந்தி வருமான்னு பார்க்கணும். இங்க முருகன் படித்தான் அப்படின்னா எதை படித்தான்? பாடம் படித்தான்னு சொல்லலாம், கவிதையை படித்தான்னு சொல்லலாம், செய்தித்தாளை படித்தான்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல நமக்கு இந்த தொடர் அப்படிங்கிறது செயற்படு பொருளை ஏற்குது அப்படின்னு அர்த்தம். பிராக்கெட்ல நீங்க எழுதிங்க கவிதை, கட்டுரை. நீங்க இந்த கேள்வி வச்சுதான் எதை, யாரை, எவற்றை இந்த கேள்விக்கு பொருந்தி வருதா அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த தொடர் பொருந்தி செயற்படு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? செயற்படு பொருள் குறையல, ஆனா வெளிப்படையா வரல அப்படின்னு அர்த்தம். வள்ளி சமைத்தால், எதை சமைத்தால்? உணவை சமைத்தால், மீனை சமைத்தால் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் என்ன பண்ணுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயற்படு பொருளை ஏற்குது, ஆனா வெளிப்படையா வரல. அப்போ குன்றா வினைனா குறையாத வினை அப்படின்னு அர்த்தம். மாடு மேய்ந்தது, எதை மேய்ந்தது? புல்லை மேய்ந்தது. உணவு அல்லது பொங்கல் அப்படின்னு வச்சுக்கோங்க. வள்ளி சமைத்தாலும் பொங்கலை சமைத்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அப்போ அந்த இடத்துல செயற்படு பொருள் வந்திருக்கு. ரவி வரைந்தான், எதை வரைந்தான்? படத்தை வரைந்தான், மாட்டை வரைந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணுது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செயற்படு பொருளை ஏற்குது அப்படின்னு அர்த்தம். செயற்படு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இல்லாம அந்த தொடர்ல செயற்படு பொருள் ஏற்றா, அதுக்கு பேரு செயற்படு பொருள் குன்றாவினை அப்படின்னு அர்த்தம். அப்ப குன்றானா குன்றியன்னு ஒண்ணு இருக்கும்ல, இதுக்கு என்ன மீனிங் குன்றிய அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செயற்படு பொருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். செயற்படு பொருள் அமையாது. இந்த தொடரெல்லாம் கவனிங்க. இந்த தொடரெல்லாம் கவனிக்கும் போது முருகன் சென்றான் அப்படின்னு சொல்றோம். எதை, யாரை, எவற்றை அப்படின்ற கேள்விக்கு இங்க பொருந்தி வருதான் பாருங்க. முருகன் எதை சென்றான்?
முருகன் யாரை சென்றான், எவற்றை சென்றான் இல்லை, முருகன் எங்கு சென்றான்னு வரும், எதற்கு சென்றான் அப்படின்னு பொருந்தி வரும். நமக்கு கூ வந்து பார்த்தீங்கன்னா பொருந்ததா இல்லையாங்கிறது விஷயம் கிடையாது. ஐ அப்படிங்கிற கேள்வி பொருந்தான்னு பார்க்கணும். வள்ளி தூங்கினால், எதை தூங்கினால், யாரை தூங்கினால், எவற்றை தூங்கினால் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இயலாது. அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணல, நமக்கு செயல்படு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கல. செயல்படு பொருள் ஏற்காதால இது குன்றிய குறைந்த அப்படின்னு அர்த்தம். பால நடந்தான், எதை நடந்தான், எங்கு நடந்தான் அப்படின்னு வருமானம் வராது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸாம்பிள் எழுதி போடுறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்வினையா இருந்தா செயற்பாட்டு வினையாகவும், செயற்பாட்டு வினையா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையாக மாத்துங்க. இந்த மூணுத்தை பாருங்க. இந்த மூணுத்தை பார்த்து எது செய்வினை எது செயற்பாட்டு வினைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அப்போ அந்த செய்வினை என்னவா பார்த்துங்கன்னா செயற்பாட்டு வினையா மாத்துங்க. செயற்பாட்டு வினை என்ன பண்ணுங்க, செய்வினையா மாத்துங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய திருவள்ளுவர் திருக்குறள் கற்றார் அப்படின்னு பாத்தீங்களா, இது தன்வினையா செய்வினையா? நல்லா புரிஞ்சுங்க. இது தன்வினையா வரும், செய்வினையா வரும். ரெண்டுமே ஆப்ஷன்ல கொடுத்தா நீங்க என்ன ஆன்சர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மேற்கொண்டு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க. லைக் பண்ணாத ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நேரலையில சந்திக்கலாம்.